ஆசிரியர் தேர்வு வாரியம் இப்போ PGTRB call for பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம நேற்று தான் ஷேர் பண்ணியிருந்தோம் வீடியோ. அந்த ரெண்டு வீடியோவும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோ நான் கீழே லிங்க்கில் போட்டிருக்கேன் பார்த்தீங்க. பிஜிடிஆர்பிக்கான எக்ஸாம் டேட் வந்து இப்போ தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ பத்திரிகை செய்தியாக பார்த்தீங்கன்னா முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1, கருணை பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கு அறிவிக்கை எண் 02/2025 ஆசிரியர் தேர்வாணைய வெப்சைட் www.trb.tn.gov.in gov.in அப்படிங்கிறதுல நேற்று 10/7/2025 அன்று வெளியிடப்பட்ட பணியிடங்களுக்கான தேர்வு செப்டம்பர் 28ஆம் தேதி எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த செப்டம்பர் 28 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அதே நாளில் அரசு பணியாளர் டிஎன்பிஎஸ்சியோட exam combined civil service exams like group 2 services 2A services exam நடக்கிறதுனால அந்த தேர்வை நடத்த திட்டமிட்டப்படுறதுனால ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்துகிற இந்த தேர்வு வந்து உடற்கல்வி PGTRB உடற்கல்வி பயிற்றுனர் இந்த நிலைக்கான போட்டித் தேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பிஜிடிஆர்பியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தியில் சொன்ன இந்த தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ டேட்டை வந்து 28ஆம் தேதி செப்டம்பர் 28 அப்படிங்கிற தேதியில் நடக்கிற இந்த எக்ஸாமுக்கு வந்து group 2A group 2 services A exam நடக்கிறதுனால அந்த எக்ஸாம் வந்து இந்த தேர்வோட சேர்ந்து நடக்காது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தேதியில் அந்த நடத்தப்படுறது பின்னால் நாங்கள் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத இப்போ ஃப்ளாஷ் நியூஸாக சொல்லியிருக்காங்க. அதே நம்ம நேற்று சொன்ன மாதிரி நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்படின்லாம் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கோட அந்த அப்ளிகேஷனில் நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி சொன்னதில் ப்ரெஸ் ரிலீஸில் இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த டேட்டை வந்து நாங்கள் இந்த press release regarding date of examination வந்து நாங்கள் தள்ளி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் டேட் ஆஃப் கால்ஃபர் பண்ணதான டேட்டு நேற்றும் அதேமாதிரி அதுக்கான ப்ரெஸ் ரிலீஸ் ஆன டேட்டும் எல்லாமே நேற்றே வந்து சொல்லியிருக்காங்க. PGTRB எக்ஸாமுக்கான ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே டிஆர்பிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு PGTRB, PT special teachers, instructors இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் வந்து நடத்தி அவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து இப்போ நம்ம கொடுத்துருக்க இந்த அனௌன்ஸ்மெண்ட் பற்றி பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் திட்டமிட்டபடி நேற்று சொன்ன அறிவு கொடுத்தாங்க, நான் திட்டமிட்டபடி அதே தேதியில் நடைபெறத்துக்கு வாய்ப்பு வந்து TNPSC exam group 2 இருக்கிறதுனால எக்ஸாமை தள்ளி வச்சிடுறாங்க. அதே மாதிரி நேற்று நம்ம அதுக்கான போஸ்ட் எவ்வளோங்கிறதையும் நம்ம ஃபுல்லாக சொல்லியிருந்தோம். அதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருந்த அந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்குது. அட் the same time பார்த்தீங்கன்னா 1996 போஸ்ட்டுக்கு வந்து 25 PGA அப்படின்னு சொல்லிட்டு பிஜிடிஆர்பிக்கான எக்ஸாமுக்கு வந்து கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் மற்ற அதுக்கப்புறம் பிஎட் எத்தனை மார்க் எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்கணும், அது வந்து 10th முடித்தது எவ்வளோ இருக்கணும், 10th 12th அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் இப்போ டிகிரி, அதுக்கப்புறம் வந்து பிஎட் ஒரு வருஷம் டிகிரின்னு சொல்லிட்டு வரிசையாக இந்த செட் ஆஃப் டிகிரி வந்து இதில் ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் we can additionally <clears throat> we have compare with that இதுக்கான குவாலிஃபிகேஷன் எவ்வளவு, யார் யார் எவ்வளோ வந்து இருக்கணும், எது எதெல்லாம் குவாலிஃபிகேஷன் இல்லை அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லி. அதே மாதிரி இந்த கால்ஃபர் வந்த நேரத்தில் எல்லா அதே மாதிரி இந்த யாரெல்லாம் இந்த இதுக்கான குவாலிஃபிகேஷன் இல்லை, யாரெல்லாம் இதுக்கான குவாலிஃபிகேஷனுக்கு வந்து ஆஸ் யூஷுவலாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ வந்து இதுக்கான லிங்க்கில் கீழே நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம், அதை நீங்கள் பார்த்துங்க. At the same time full and full டீட்டெயில்ஸோட இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதையும் இந்த வீடியோ கீழே நான் லிங்க்கில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அதையும் பார்த்துங்க. So adequate knowledge of official TRB அனௌன்ஸ்மெண்ட்லேருந்து full and ஃபுல்லாக வீடியோ ரெகுலராக நான் அப்டேட் பண்ணுறோம். இதை மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஏற்கனவே இந்த நமக்கு பிஜிடிஆர்பிக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணுறோம். அதையும் இந்த வீடியோவில் இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும், அந்த மெட்டீரியல்ஸ் எப்படி நீங்கள் எடுத்துக்கணும், நம்ம அஃபிஷியலாக கிளாஸும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிளாஸுக்கான கூகுள் ஃபார்மும் உள்ள லிங்க்கும் இந்த வீடியோக்குள்ளே நான் கீழே லிங்க்கில் நான் போடுறேன், அதுலேயும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துடலாம். And at the same time அடிஷ்னலாக பிஜிடிஆர்பிக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஆன்லைன் கிளாஸும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெஸ்ட் சீரிஸ் வந்து தயாராகிட்டு இருக்குது. டெஸ்ட் சீரிஸ்க்கான இது வந்து கூகுள் ஃபார்ம் வந்து அதையும் நாங்கள் சர்டனே இதில் போட்டுடுறோம். மறக்காமல் அதையும் பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து எப்படி நீங்கள் அப்ளை ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே எப்படி நீங்கள் கிளிக் பண்ணலாம் என்னங்கிறத இந்த பார்க்கலாம். அதுக்கான லிங்க்கும் இது கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு விட்றேன். எப்படி இந்த ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணணும்னா, இப்போது CSP education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் PGTRB, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துருக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இதை உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு சென்ட் மீ மெசேஜ் சைன் இன் கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட்டு வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற UGTRB, PGTRB, arts TRB, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இது வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் ஏறினாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.